Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
எங்களால் பார்க்கில் போய் உட்கார முடியல, டீ கடையிலையும் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஹோட்டல்லையும் ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
ப்ராப்பராக பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஓகே தான், கவர்மெண்ட் பண்ண ஒரு விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம் இது மட்டும் தான்.
இருந்தால் இங்கே வந்து இருப்போம், இல்லைனா ரைட்டில் இருப்போம், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. இன்னும் இது மாதிரி இன்னொரு பத்து பதினஞ்சு வந்தால் எல்லா இடத்துலையும் வந்தால் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்றது பார்த்தீங்கன்னா, இந்த கிக் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, Zomato ஒர்க்கர்ஸ், ஆன்லைன் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இருக்காங்கல்ல, டெலிவரி பார்ட்னர்ஸ், அவங்கள எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஸ்டிங் பிளேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்டிங் வேணும் அப்படின்னா ஒரு மரத்தடியோ இல்லை ஒரு பெட்ரோல் பம்போ இல்லை வந்து ஒரு டீ கடையோ, இதுதான் வந்து அவங்களுக்கான ஒரு ரெஸ்டிங் பிளேஸாகவே இருந்துச்சு. இப்போது அது ஒரு ரெண்டு லொக்கேஷனில் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. ஒன்று அண்ணா நகரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இன்னொன்று வந்து டி நகரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ
சென்னையில் வந்து வெயில் அடித்தாலும் ரொம்ப அடிக்குது, மழை பெஞ்சாலும் ரொம்ப மழை பெய்யுது. எங்களால் பார்க்கில் போய் உட்கார முடியல, டீ கடையிலையும் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஹோட்டல்லையும் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மழை பெஞ்சாலும் வெயில் வெயில் ரொம்ப வெயில் அடித்தாலும் அந்த ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். சார்ஜிங் பாயிண்ட்லாம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் நல்லா நீட்டாக இருக்குது. இது ரெஸ்ட் எடுத்துகிட்டு சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் போவோம். நீட்டாக இருக்குது. இது மாதிரி இன்னும் நிறையா கொண்டு வரணும், எல்லா ஏரியாலையும் கொண்டு வரணும்.
வந்து என் வீடு வந்து ஐசிஎஃப் தான், ஓகேங்களா. இப்போ வந்து இப்போ நான் ஆறு மணிக்கு திரும்ப லாகின் பண்ணணும். இப்போ நான் ஐசிஎஃப் வீட்டுக்கு போய்ட்டா திரும்ப வந்து ஜோனுக்கு தான், நான் அண்ணா நகர் ஜோன் தான் வரணும். இப்போ வந்து நான் ஃபோர் ஓ கிளாக்லாம் இருந்திருக்கேன். இப்போது டூ ஹவர்ஸ் நான் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ சார்ஜர் போட்டுட்டு கொஞ்சம் ஃபோன்லாம் நோண்டிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏசியில் கொஞ்சம் இது பண்ணிட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் இது வந்து எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயம் செய்யுதுன்னா அது வந்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே இருந்தால் ஓகே, பிரச்சனை இல்லை. திடீர்னு வந்து இப்போ ஏசி இப்போ ரிப்பேர் ஆகுது, இப்போ அதை ரெடி பண்ணாமல் விட்டு இப்போ ஏசி யாரும் இல்லைன்னா யாரும் உள்ளே வர மாட்டாங்க, இப்போ அண்ணனில் யாரும் உள்ளே வர மாட்டாங்க. அதுதான் இப்போ வந்து அதை வந்து ப்ராப்பராக பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஓகே தான், கவர்மெண்ட் பண்ண ஒரு விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம் இது மட்டும் தான்.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதே மாதிரி நிறையா எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க, தண்ணி ஏசியும் இருக்குது. இப்போ டி நகரில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதேமாரி இன்னும் நாலஞ்சு இடத்துல நிறையா இடத்துல ஓப்பன் பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீ என்ன டீ கடை கூட கிடையாது, ரோட்டில் தான் உக்காந்து கிடப்போம், இல்லை பீச்சு. இதுதான் நம்மளுக்கு இருக்கிற ஒரே இடம். இருந்தால் இங்கே வந்து இருப்போம், இல்லைன்னா ரைட்டில் இருப்போம், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. இன்னும் இது மாதிரி இன்னொரு பத்து பதினஞ்சு வந்தால் எல்லா இடத்துலையும் வந்தால் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போது அது வந்து ஹோட்டல்லாம் வந்து சார்ஜர் போட விட மாட்டாங்க. உட்காருங்க, பாத்ரூமில் ரெஸ்ட் ரூம், இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கிறோம் நாங்கள். சார்ஜரும் போட்டுக்கலாம். எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எங்களுக்கு. இதை பற்றி ஒன்றும் இது நல்ல இது தான் இது எங்களுக்கு. வெயிலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், எங்கேனா உட்காரது கூட கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் போகிறோம்.
ஸோ உள்ளே போயிட்டு நாங்கள் கேட்கும் போது அவங்க நிறைய ஒரு மாதிரி சந்தோஷமான விஷயத்த சொன்னாங்க. லைக் வந்து இது இன்னும் நல்லா நிறைய இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் இன்னும் விரும்புகிறோம். இது ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இது வந்து உள்ள எந்த ஒரு ஃபால்ட்டாக இருந்தாலும் டக்குன்னு அதை சரி பண்ணி, இப்போ ஏசி போயிடுச்சுன்னா ஏசி சரி பண்ணி ஒரு மாதிரி மெயின்டெனன்ஸ்லேயே இருந்தால் இது நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆசைப்பட்டாங்க. ஸோ இன்னும் நிறைய லொக்கேஷனில் வருதுன்ற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ டி நகர்லேயும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஆசைப்படி இன்னும் நிறைய லொக்கேஷனில் வர்றதுக்கு அவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.